ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னு பார்த்தா சூப்பரான ஒரு உளுந்து போண்டாங்க. அதுக்கு வெள்ளை உளுந்த ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன்.
மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதுல மூணு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் குருமிளகு தூள் எடுத்து வச்சிருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இதுல வந்து குருமிளகு தூள் தாங்க சேர்த்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா குருமிளகு சேர்த்துக்கோங்க. இது கையால நல்லா கலந்துக்கோங்க. இந்த பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றி வச்சு சூடு பண்ணி வச்சுக்கோங்க. அதுல ஸ்பூன்ல எடுத்து இந்த மாவை சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து உளுந்து வடை செய்யலைங்க, உளுந்து போண்டா தான் செய்யறேன். அது இந்த மாதிரி தான் செய்யணும். இப்படி செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள். நன்றி.
இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணுங்க, பொன்னிறமா. இப்ப வெந்துருச்சு, இது எடுத்துக்கலாம். சூப்பரான உளுந்து போண்டா தயாருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இதை வந்து நீங்க கருப்பு உளுந்துலயும் செய்யலாம். நான் வெள்ளை உளுந்துல செஞ்சிருக்கேன். இதே மாதிரி செய்யுங்க. உடம்புக்கு ஆரோக்கியமான உளுந்து போண்டா தயார்.